எல்லோருக்கும் வணக்கம். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலனுக்கான எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க மீன ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்னைய வரைக்கும் தனக்கான வாழ்க்கையை கூட கண்டிப்பாக வாழாத ஒரு ராசினா அது மீன ராசினே சொல்லலாம். எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் தனக்கே உரிய ஒரு சாதுரியமான சவாலான திறமையால கடந்து வரக்கூடிய தன்மையை மீனராசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மீனுன்னு சொல்வேன். ஏன்னா எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய குணம் மீனராசிக்கு உண்டு. எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் தனக்கே உரிய ஒரு சாதுரியமான சவாலான திறமையால கடந்து வரக்கூடிய தன்மையும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனா அப்பேற்பட்ட மீனராசியை கடந்த 5 வருஷம் அடிச்ச அடின்றது வாழ்க்கையில மறக்கவே முடியாது அவங்களால. ஒரு வார்த்தையில சொல்லணும்னா சொல்ல முடியாத வலி, சொல்ல முடியாத ரணம், சொல்ல முடியாத சித்திரவதைகளை சுமந்த ராசியில மீனராசியும் உண்டு. இழக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை மேடம், நான் பொண்ணை இழந்த, பொருளை இழந்த, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. என் கண்டத்துல இருந்து கூட நான் தப்பிச்சு வந்துட்டேன், வேலையை இழந்துட்டேன், வண்டி வாகனம் வச்சிருந்தேன், அதுக்கும் விபத்தாயிட்டு அப்படின்னு பல மீனராசிக்காரர்கள் புழுங்கிட்ட நாட்கள் உண்டு. அது பத்தாததுக்கு ஜென்மத்துல வேற ஏற்கனவே வந்திருந்த ராகு, 7ல இருந்த கேது சொல்லவே வேணாம், 7.5 சனி வேற. அப்படி இருக்கும்போது குடும்பமே வேணாங்க, என்னை விட்டா போதும் சன்னியாசியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி புலம்பின மீனராசிக்காரர்கள பல பேர் உண்டு. ரெண்டாவது, மீனராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் தற்கொலை எண்ணங்களும் அதிகமாகவே இருந்திருக்கும். நான் விஷத்தை குடிச்சிடலாமா, எங்கேயாவது போயிடலாமா, எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா, லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடலாமா அப்படின்லாம் கூட நினச்சிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட வழிகளை அனுபவிச்ச அவங்களுக்கு 5ல வரக்கூடிய குருவால நிச்சயமாக ஒரு பொற்காலம் தான் சொல்லலாம். பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் உச்சமடைகிறதுனால ஒரு பக்கம் இருந்தாலும் மீனராசிநாதனே அவர்தான். ஒரு ராசிநாதன் உச்சமடைகிறதுங்கிறது அதுவும் ராசியை பார்க்குறாருங்க. ராசியை பார்க்கக்கூடிய காலம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் தான். அது உச்சமடைந்து ராசியை பார்க்கறது, உச்சமடைந்து அந்த ராசியை பார்க்கறதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலத்தை கடவுள் கொடுக்க போறாருன்னே நான் சொல்லுவேன். குறிப்பா மீனராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பல்வேறு சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். குடும்பத்துல நிம்மதி இல்லை, அமைதி கிடையாது, சந்தோஷம் இல்லை, ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு ஒரு பிரச்சனை வந்து அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே ஒரு செய்வினை வச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான உணர்வுகளை கொடுத்துட்டு இருக்குங்கிற எண்ணங்கள் எல்லாமே மாறுபடும். வீட்டில் இருந்த நெகட்டிவிட்டி எல்லாமே சரியாயிடும். பாசிட்டிவான எண்ணங்களும் சூழல்களும் நிகழ்ச்சிகளும் அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் இந்த 5 வருஷத்துல பண விஷயங்கள்ல கடுமையான போராட்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க அள்ளி விட்டு செலவு பண்ண கை இன்னைக்கு தொட்டு பார்த்து செலவு பண்றதுக்கே பல போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க.
ஆனால் அந்த சிக்கல்கள் எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் சரியாகும். வரவுக்கு மீறிய செலவு இருந்ததால் இன்னைக்கு இருந்ததெல்லாமே இன்னைக்கு கட்டுக்குள்ளே வரும். ஏன்னா நிறைய பண வரவுகளை கடவுள் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு ஏற்படுத்த போகிறாரு. பொருளாதார ரீதியாக நிச்சயமாக முன்னேற்றத்தை அவங்களுக்கு கடவுள் கொடுப்பாருன்னே சொல்லலாம். ரெண்டாவது, மீனராசிக்காரர்கள் வந்து ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் ஆகி கடந்த காலகட்டங்கள்ல எல்லாம் அவங்க ஒரு சின்ன இடத்துல அலட்சியப்படுத்தப்பட்டா கூட உடனே உடைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் இந்த 5 வருஷத்துல நிறைய அலட்சியங்கள்ல மீனராசிக்காரர்கள் அனுபவிச்சாங்க. அதில் பக்குவப்பட்டாங்க. நிறைய பக்குவம், உண்மையை சொல்லணும்னா தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் கூட ஒரு வார்த்தை பேசுவாங்க. நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்களே நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க. நம்மளால் உருவாக்கப்பட்டவங்களே நம்மளை குறையும் கூறுவாங்க. அப்போ இப்படிப்பட்ட வலிகள் எல்லாத்தையுமே அதை தாங்கிட்டு வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த வலிகள் எல்லாத்துக்குமே கடவுள் மருந்து கொடுக்க போறாருன்னே சொல்லலாம். எங்கே அவங்க அலட்சியப்படுத்தப்பட்டாங்களோ அதே இடத்துல கொண்டாடப்படுவாங்க. எந்த இடத்துலலாம் அவங்க வார்த்தையை உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க வாக்கை தெய்வ வாக்காக கேட்பாங்க. அப்போ தன்னுடைய வாக்குக்கு பலம் சேரக்கூடியதாக இருக்கும். படிக்கிற வயசுல இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கல்வியில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோட ஒரு பெரிய வேலையில உட்காரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு சகோதர வழியிலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, நண்பர்களால தொல்லை, அல்லது நான் வளர்த்து உருவாக்கின என் தம்பி என் அண்ணன் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு பல விஷயங்களுக்குள்ள அவங்களுக்கு வலி இருந்துச்சு. ஆனால் அது வெளியில காட்டிக்கிட்டது இல்லை. அந்த வலிகள் எல்லாமே கடவுள் அருளோடு இப்போ சரியாகும். 4ல குரு இருந்த காலகட்டம்லாம் மீனராசிக்கு ஒரு அலைச்சலான பீரியட் தான். இடம் மாத்தலாம்னு பல பேர் நினச்சிருப்பாங்க, ஊர் மாறலாமான்னு பல பேர் நினச்சிருப்பாங்க, பல பேர் வீடு மாற்றி இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் பல பேர் தொழில கூட சில மாற்றங்கள்ல செய்யலாமான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாற்றங்கள் எல்லாமே அவங்க பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களே தவிர எதுவுமே அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காது. ஆனால் அந்த விஷயங்கள் அத்தனையும் இப்பொழுது அவங்களுக்கு வெற்றி அடையும். ஏன்னா அந்த 5ல வரக்கூடிய குரு இந்த இடத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தரும். மண்ணு வாங்கணும்னு நினச்சவங்க மண்ணு வாங்குவாங்க, மனை வாங்கணும்னு நினச்சவங்க மனை வாங்குவாங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவாங்க. சுய தொழில் செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கு அடுத்தது ரொம்பவே முக்கியம், பஞ்சமஸ்தானத்துல குரு வந்து உட்கார்ந்துருக்கிறது. பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாருங்க. ரொம்ப நாளா கல்யாணம் ஆச்சு மேடம், குழந்தையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு யாரெல்லாம் வருத்தப்பட்டார்களோ நிச்சயமாக அவங்களுக்கு இயற்கையாகவே உருவாகக்கூடிய சூழல்ல கடவுள் கொடுப்பாரு. பிள்ளைகளை நினைச்சு வருத்தப்பட்ட மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க. குழந்தையினுடைய எதிர்காலமோ, குழந்தையினுடைய படிப்போ, குழந்தையோட வேலையோ, குழந்தையோட ஹெல்த்தோ, இது சார்ந்த விஷயத்துல அலைச்சலோடு இருந்தவர்கள் எல்லாமே கடவுள் அருளோடு பெரிய நல்ல செய்திகளை அந்த பிள்ளைகளாலவே ஆண்டவன் தருவாரு. பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு புகழ் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த குரு வந்திருக்கிறதுனால இவர்கள் செய்த புண்ணிய பலனுக்குரிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மீனராசி இந்த 5 வருஷத்துல புலம்பாத புலம்பல் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா நான் எல்லாருக்குமே நல்லதுதான் செய்யறேன், எல்லாருக்குமே நல்லதுதான் கொடுக்குறேன், நான் யாருக்கும் கெடுதல் செஞ்சது கிடையாது.
இல்லைன்னு வந்தவங்களுக்கு கூட நான் அள்ளி கொடுத்துருக்கேன், அப்புறம் ஏன் என்னை மட்டும் கடவுள் சோதிக்கிறாருன்னு நிறைய புலம்பி இருப்பாங்க. ஆனால் இந்த 5 வருஷம் இந்த 5ல் வரக்கூடிய குரு எழுதி வச்சுக்கலாம், அவங்க செஞ்ச அத்தனை புண்ணியத்துக்குமே சத்தியமான ஒரு பலனை தந்தே தீரும். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துல குரு வரும்பொழுது எதிர்பாராத யோகம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத புகழ், இது எல்லாத்தையுமே கடவுள் தரப்போறாரு. அது மட்டும் இல்லாது மீனராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல இருந்த கடன் நெருக்கடிகள் எல்லாமே சரியாகும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி நிவர்த்தி அடையும். இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு என்னால் கொடுக்க முடியாமல் இருந்துச்சு, அல்லது கொடுக்கல் வாங்கல்ல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு, கொடுத்த இடத்துலையும் வரல, கேட்ட இடத்துலையும் கிடைக்கல, நம்ம ஒரு இடத்துல வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்க முடியாமல் இருந்துச்சுன்னு புலம்பி இருப்பாங்க. ஆனால் இந்த பிரச்சனை, அந்த சிக்கல்கள் எல்லாமே கடவுள் அருளோடு அவங்களுக்கு இப்போ சரியாகும். மேலும் நோய் நொடியில மாட்டிக்கிட்டு தவிக்கிறவங்க, ஏன்னா இந்த ராகு வந்து உட்கார்ந்துருக்காருங்க பாருங்க, அதுல இருந்தே ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படின்னு மீனராசிக்காரங்க அடிபட்டுட்டே இருப்பாங்க. இந்த ஏழரை சனி ஆரம்பித்த காலத்துல இருந்தும் பல்வேறு சவால்களை சந்திச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்துல இருந்தெல்லாம் இறைவன் இப்போ அவங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்க போறாரு. ரொம்ப முக்கியமா 7ல கேது, ராசியில ராகு இருந்த காலகட்டம் நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள், நிறைய ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்ஸ் வரும். ஆனால் ஆணாக இருந்தாங்கன்னா பெண்ணால் ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் ஆணால் பெரிய வலியை அனுபவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் சரியாயிடும். பிரிந்து பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவி எல்லாருமே ஒன்று சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. காதலர்களாக இருந்தால் பிரிஞ்சவங்க கூட இந்த காலகட்டத்தில் திரும்ப ரீயூனியன் ஆகுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. கல்யாண வயசுல வரன் எதிர்பார்த்து காத்திருந்த பிள்ளைகளுக்கு எல்லாமே திருமணம் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சே தீரும். முக்கியமாக அதே மாதிரி உறவுகளுக்குள்ள நான் ஏமாற்றப்பட்டுட்டேன், ஒருத்தரால நான் ஒரு பெரிய காயத்தை அனுபவிச்சிட்டேன், இதிலிருந்து நான் மீண்டு வர முடியாதான்னு போராடிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சத்தியமாக ஒரு நல்ல தெளிவையும் நல்லவங்களை பார்த்துக்கிற மாதிரியான வாழ்க்கை துணையும் கடவுள் கொடுப்பாருங்க. இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்களும் சரியாகும். கோர்ட் கேஸு, வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். மூன்றாவது நபர்களால் உங்களுக்கு இருந்து வந்த அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் தானாகவே சரியாயிடும். அப்பா வழி சார்ந்த வெளியில இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி ஜாதக பலன்களை பெற்று தரும். பல பேருக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நான் வேற இடத்துக்கு இடம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாமே அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கோ உரிய அமைப்புகளை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அவங்க சொந்த வீட்டு வீட்டுக்குடையவர் குரு பகவான் உச்சமடைகிறதுனால சத்தியமாக எழுதி வச்சுக்கலாம், புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் மீனராசிக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். முன்னேரம் வந்திருக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அந்த 10ல் குரு வரும்பொழுது வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அலைச்சல்கள் எல்லாமே மாறும். இந்த கம்பெனியில இருந்து நான் வேறு கம்பெனிக்கு போகலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஆஃபர் லெட்டர் வருங்க. இவங்க 500 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறவங்களுக்கு 5000 ரூபாயில ஒரு வேலை கிடைக்கிறதுக்குரிய சூழ்நிலைகள் கொடுக்கும். தொழில் முறையில் இருந்த அலைச்சல்கள் எல்லாமே சரியாகும். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் மேடம், பெருசாக லாபம் பார்க்க முடியல அப்படின்னு நான் எடுத்து வந்தால் கூட எனக்கு தேவைக்கு பண்ணிக்க முடியலங்கிறவங்களுக்கு எல்லாமே கை நிறைய ஒரு நிகர லாபத்தை கொடுக்கக்கூடிய அடிப்படையிலும் இந்த குருவினுடைய சஞ்சாரம் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தையே குரு பார்க்குறாருங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்ற பலன்களை தரும். அவங்க விரும்பிய விஷயங்களை எல்லாமே இந்த காலகட்டங்களில் செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி அவங்க நிறைய தாட்ஸ் இருக்கும். ஆனால் அதை அவங்க அந்த தாட்ஸை அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். இந்த குரு பார்வை இந்த குருவோட பார்வை வந்ததுக்கு பிறகு அந்த எண்ணங்கள் அத்தனையுமே அவங்களுக்கு செயல் வடிவம் கொடுப்பாங்க. எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி அவங்க ராசியின் மீது பதியக்கூடிய குருவினுடைய பார்வையால் உடலில் இருந்த பிரச்சனைகள், மனசுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். லாஸ்ட் 1.5 வருஷமா நான் தூங்குறதுக்கு கூட மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு ஆன்சைட்டி இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, நான் மனநல மருத்துவரை கூட சந்திச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன மீனராசிக்காரர்கள் பல பேர் இருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வே கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கின அத்தனை பேருக்குமே கண்டிப்பாக ஒரு தெளிவு இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்கும். உடல் நலம் தெளிவடையும், உள்ளமும் தெளிவடையும். அதே மாதிரி அவர்களுடைய எண்ணங்கள் புனிதம் அடையக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் இருக்குன்னு சொல்லலாம். நிச்சயமாக 12ல இருக்கிற ராகு என்னென்ன பண்ணுவாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 12ல இருக்கிற ராகு நிறைய பயணத்தை கொடுப்பாருங்க. அவர்களுக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு யோகம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். பாஸ்போர்ட் இல்லாதவங்க பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களால் பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். 12ல ராகு இருந்துச்சுன்னா விரயத்தை என்டர்டெயின் பண்ணும். அதை சுப விரயமாக மாற்றணும்னு முயற்சி பண்ணுறது தான் அவங்களுடைய முக்கியமான வேலையாக இருக்கும். அந்த வலிகளை இவங்களுக்கும் கடந்த 3 வருஷமாக அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வலி இருந்தாலும் எவ்வளவு வேதனை இருந்தாலும் வெளியில காட்டிக்க மாட்டாங்க. மீனராசி பெண்கள் வந்து எந்த அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இந்த ஒரு கிரக பெயர்ச்சி இருக்குன்னே சொல்லலாம். அவங்களுக்கு புதிய புகழ் வந்து இந்த காலகட்டங்களில் சேர்ந்தே தீரும். இதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க பல பேர், அதெல்லாம் பண்ண முடியாமலே போயிட்டு இருந்துச்சு அந்த ராகு இருந்த காலகட்டங்களில். அதே மாதிரி பல பிரச்சனை பல சிந்தனைகளில் அவங்க மனசு இருந்திருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இது செஞ்சால் எப்படி நடக்கும்லாம் புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் வடிவம் கிடைக்கக்கூடிய வகையில் கடவுள் இந்த காலகட்டத்தை கொடுப்பாரு. அவருடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை சந்தித்த மீனராசி பெண்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கையும் அமையும். கணவரால் பல்வேறு சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்கார பெண்களுக்கு இறைவனுடைய அருளோடு அந்த கணவருடைய அன்பும் அரவணைப்பும் இவங்களுக்கு கிடைக்கும். மேலும் மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மறு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். நிச்சயம் இவ்வளவு சொல்லிட்டேன், இவங்க எதில் கவனமாக இருக்கணும்னு சொல்லணும்ல. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12ல சனி ராகு இருக்கிறதுனால தேவையற்ற விரயங்கள் ஏற்படும். அந்த விரய செலவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. 6வது இடத்துல கேது இருக்கிறதுனால ஸோ யார்கிட்ட பேசுகிறோம் பழகுறோங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி யாரை நம்பியும் பணம் செலவு பண்ணுறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, யாருக்கும் சிபாரிசு பண்ணி பணம் வாங்கி கொடுக்கறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல தயவு கூர்ந்து மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 6ல இருக்கிறதுனால அதே மாதிரி மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடிய விஷயம் எதை நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அவங்க விட்டு விலகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கேது 6ல இருக்கும் பட்சத்தில் அது தேவையில்லாத சில ஆன்சைட்டியை நமக்குள்ளே கொண்டு வந்து சேரும். அப்போ அதில் மட்டும் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டி வேற யாரும் நம்பி விட்டு போகக்கூடாதுல. இதுதான் ஒரு உண்மையான வார்த்தை அப்படின்னு நான் சொல்வேன். இந்த விஷயத்தை யார்கிட்ட, எந்த விஷயத்தை யார்கிட்ட பேசணும் பழகணுங்கிறத தெரிஞ்சு அவங்கக்கிட்ட நடந்துக்கணும்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, யார்கிட்டையுமே இந்த நேரத்தில் மூன்றாவது நபர்களை நம்பி முக்கிய முடிவுகளையும் பொறுப்புகளையும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அப்படி கொடுத்துட்டா அது தேவையில்லாத கலக்கத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துடும். ஈவன் நம்ம ஒரு சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் கூட ஒரு அட்மின் போஸ்ட் போட்டாருன்னா அந்த அட்மின் போடக்கூடிய போஸ்ட்டு உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான சிக்கல்களை இது ஏற்படுத்தும். அதில் எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். நிச்சயமாக அரசியலில் மீனராசிக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, எதிர்கால அரசியலில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலம் உண்மையாக சொல்லணும்னா ஒரு பெரிய பொற்காலம்தான். அடுத்து வரக்கூடிய 4 மாதத்தில் அவங்களுக்கு எண்ணில் அடங்காத ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. ஏன்னா இப்பொழுதைக்கு கடந்த 1.5 வருஷமாவே மீனராசியில் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய புடுங்கல் தான் இருக்கும். மென்டலி அவங்களாம் சந்தோஷமாக இருந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக சொல்ல முடியாது. இன்னும் சொல்லணும்னா அவங்களுடைய பதவிக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு பல மீனராசிக்காரர்களை வந்து அலைச்சல்ல அலமோதிட்டு இருந்திருப்பாங்க. அல்லது பல பேர் பதவியை இழந்திருப்பாங்க. அல்லது பதவியை இழக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகளும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். ஏன்னா அந்த ஏழரை சனி, அந்த ராகுவினுடைய தாக்கம், இது எல்லாமே சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருந்தது. இந்த அக்டோபர் 8க்கு அப்புறம் பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையான பொறுப்பும் நிலையான புகழும் நிலையான பதவியும் தேடி வரக்கூடியதாக இந்த காலம் இருக்கும்.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரிகள் எல்லாம் தானாக காணாமல் போயிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் அவர்களை எதிர்த்தார்களோ, யாரெல்லாம் அவங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் அவங்களுக்கு துரோகம் இழைத்தார்களோ அவங்க எல்லாமே தானாக விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் கொடுக்கக்கூடியதாக இந்த காலம் இருக்கும். ஏற்கனவே ஒரு பொறுப்பில் இருக்கேன் அப்படின்னா அந்த பொறுப்பில் சூழ்ச்சி பண்ணி கெடுக்கணும்னு நினச்சவங்க எல்லாமே இவங்களுக்கு தானாகவே வந்து சரணடைந்து இவங்களை கொண்டாடக்கூடிய காலமாக மீனராசிக்கு இந்த அமைப்பு இருக்குதுங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானுடைய வழிபாடுகளை செய்வது அவர்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் எங்கே இருந்தாலும் சரிதான், ஒரு புடி வில்வத்தை வாங்கிட்டு போயிட்டு அந்த எம்பெருமானை மனதார வழிபட்டு ஒரு பஞ்ச தீபம் 5 அகல் விளக்குகளை ஆத்மார்த்தமாக ஏற்றி மனசார கடவுளை கும்பிட்டு வழிபட்டு வந்தாலே போதும், இவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சுபத்தை நோக்கி போகும். நன்றி, வணக்கம்.